ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுடைய பாதத்துல நம்மளுடைய சங்கடங்கள் கவலைகள் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டா போதும். முருகப்பெருமான் நம்மளுடைய சுமை எல்லாத்தையும் அவர் வாங்கிக்கிட்டு வாழ்க்கையில என்ன தேவையோ அதை நமக்கு தந்தருளி வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்துவார் என்பதில் ஐயமில்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோமவாரம். முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகளில் ஒன்றான முதன்மையான படை வீடான திருப்பரங்குன்றத்தில் இன்னைக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்து முடிஞ்சிருக்கு. முருகப்பெருமானின் அருள் ஆசீர்வாதம் அவருடைய பக்தர்களாகிய நம் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட வேண்டி வணங்கி இந்த பதிவுக்குள்ள போகிறோம். முருகப்பெருமான நம்பினவங்களை என்னைக்குமே அவர் கைவிட்டது கிடையாது. முருகப்பெருமானோட அருளை பரிபூர்ண பெற்றவங்களுக்கு தோல்விகள் அப்படிங்கிறதே கிடையாது. ஒருவேளை தோல்வி வந்தாலும் இதை தாண்டி என்னால் முன்னேற முடியும்னு சொல்லி நம்பிக்கையை கொடுத்து முருகப்பெருமான் முன்னோக்கி நகரச் செய்வார். நம்மளோட வாழ்க்கையில் கஷ்டங்களும் சோதனைகளும் எப்போவுமே சுழண்டுக்கிட்டே தான் இருக்கும். அது எப்போவுமே நிரந்தரமானது கிடையாது, தற்காலிகமானது தான் அப்படின்னு சொல்லி முருகர் நமக்கு அதை மனசில் ஒரு எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றி கொண்டு செல்வார். முருகப்பெருமான மனசால நினச்சி நம்பி வழிபடுறவங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையும் ஒரு சோர்வு வந்தாலும் முருகர் உடனே அஞ்சாதே, எழுந்திரு, முயற்சி செய், உன்னோட முயற்சியில தான் வெற்றி இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு அடியிலையும் ஊக்கத்தை தந்து நம்மை உழைக்க வைத்து வாழ்க்கையில உழைப்புக்கான பரிசை நிச்சயமா தந்தருள்வார். முருகர் மட்டும் இல்லைங்க, முருகருடைய வேலும் மயிலும் சேவலும் எல்லாத்தையும் நாம மனசால நினைச்சி முருகான்னு சொல்லி வழிபடும் போது இவை அனைத்தும் எல்லா விதமான சங்கடமான சூழ்நிலைகள்லையும் நம்மளை சூழ்ந்திருந்து காப்பதை நம்மளால உணர முடியும். எந்த ஒரு கட்டத்திலையும் சரி, நம்பிக்கை இருக்கிறவங்கள எந்த ஒரு சங்கடமும் வெல்ல முடியாது. முருகப்பெருமானின் அருளும் அதோடு சேரும்போது எப்பவுமே எதுலேயுமே தைரியமாக செயல்பட்டு நம்மளுடைய வாழ்க்கையின் உச்ச உயர் லட்சியத்தை அடைவதற்கு முருகப்பெருமானின் கருணை எப்பவும் நம்மளோட இருக்கும். நாம செய்ய வேண்டியதெல்லாம் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி, என் முருகன் இருக்கான்னு சொல்லி முருகனை நம்பணும். எந்த ஒரு சங்கடமான சூழ்நிலை வந்தாலும் நம்மளோட தன்னம்பிக்கையை விட்டுடாம முருகா முருகான்னு சொல்லி சதா சர்வகாலமும் அவரை நினைத்தால் போதும். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலம் எது தெரியுங்களா? திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில வச்சுதான் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு அவருடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை தந்து திருப்புகழை எழுதக்கூடிய வல்லமையையும் தந்து மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தினார். அருணகிரிநாதருக்கு மட்டும் இல்லைங்க, அவரை நம்பி வழிபடக்கூடிய சாதாரணமான நம்மளை போல பக்தர்களுக்கும் முருகனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும்னா நாம நம்பிக்கை வச்சு எது நடந்தாலும் இது என் அப்பா முருகன் செயல்னு சொல்லி நாம அவரை பரிபூர்ணமா நம்பி வழிபாடு செய்யணும். எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறத நிறுத்திட்டு முருகா எனக்கு நீ மட்டும் போதும்னு சொல்லி முருகனை சிரம் தாழ்த்தி வணங்கினால் போதும், அவ்வளவுதான். முருகர் வந்து அகமகிழ்ந்து போயிடுவார். முருகன் குழந்தைய போலங்க, தான் கையில வச்சிருக்கிறத எனக்கு கொடுக்குறியான்னு கேட்டா முதல்ல விளையாட்டு காட்டுவாரு, கொடுக்க மாட்டேன்னு சொல்லி. ஆனா நம்மள கொஞ்ச நேரம் சோதிச்சுட்டு நம்மளை குழந்தையாக்கி அவர் தெய்வமாக நம் முன் நின்று நாம கேட்கறது மட்டும் இல்லைங்க, அவர் நினைக்கிறது எல்லாத்தையும் வாரி வாரி வழங்குவார். அவர் வழங்கக்கூடியதை பெற்றுக்கொள்ளும் தகுதியை நாம வளர்த்துக்கணும். அதுதான் இங்க முக்கியமானது. முருகப்பெருமான நீங்க ஒவ்வொரு செயல் செய்தாலும் சரிங்க, அந்த செயலின் தொடக்கத்துல முருகனை முருகா அப்படின்னு நினைச்சிட்டு முதல்ல கூப்பிடுங்க. ஒரு தொழில் செய்ய போறீங்களா, புதுசா ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போறீங்களா, வெளியில போக போறீங்களா, ஒரு செயலை தொடங்க போறீங்களா, இல்ல ஒரு சின்ன கடைக்கு போறதா இருந்தா கூட முருகா எனக்கு துணைக்கு வான்னு சொல்லி முருகனை அழைச்சிட்டு நீங்க அந்த விஷயத்தை தொடங்கி பாருங்க. அதுல நிச்சயமா வெற்றி தான் வரும். ஒருவேளை சின்னதா ஏதாவது தோல்வி வந்தாலும் அந்த தோல்வி கூட உங்களுக்கு வெற்றிக்கான வழியை காட்டக்கூடிய ஒரு படிக்கட்டாக மாற்றி கொடுத்து தோல்வியிலிருந்து வெற்றியை உங்களுக்கு பரிசளிப்பார் முருகப்பெருமான். இங்க தேவையானது முருகன் மேல அதீத நம்பிக்கை வைக்கணுங்க. நம்பிக்கை வச்சவங்களை முருகர் எப்பவும் கைவிட மாட்டார் என்பது சர்வ நிச்சயமான உண்மை. இதை உணர்ந்த பக்தர்கள் எப்பவும் முருகனுடைய வழிபாட்டில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருப்பார்கள். முருகனை மனதார நினைத்து வணங்கி அவர் அருளை பெற்று நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையும் முருகனை முன்னிறுத்தி செஞ்சு பாருங்க. இதுவரைக்கும் செய்ய தவறினால் கூட தப்பில்லைங்க. இனிமேலிருந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்பிக்கையோட செய்யுங்க. முருகனை நினைச்சிட்டு செய்யுங்க. எல்லாத்துலயும் வெற்றி தான். மனசஞ்சலங்கள் தீரும், எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். அது மட்டும் இல்லாம தன்னம்பிக்கை பிறக்குங்க. தன்னம்பிக்கையோட நல்ல மனசோட நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் முருகன் அருளால் நிச்சயமாக வெற்றிகரமாக அமையும். ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லி மனசுல நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. முருகனுடைய அருள் உங்களோடவே இருந்து முருகனின் வேலும் மயிலும் சேவலும் துணையாக இருந்து உங்களை நிச்சயமாக காக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயம் வேண்டாம். ஐயன் முருகனை வணங்குவோம். அவர் அருளால் அவர்தால் வணங்கி எப்போதும் பரிபூர்ண சௌபாகியங்களையும் பெற்று இன்பமாய் வாழலாம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, குமரவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.